ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ம் எல்லாருக்கும் வணக்கம். ம்.
கார்த்திகை மாதம் பிறந்ததுக்கு கார்த்தி வந்துடுது. நம்ம கார்த்தி வந்து மாவலி சுற்றணும் இல்லையா?
ம்.
போன வாட்டி வந்து நம்ம அடுப்புலேயே தான் சுட்டோம். அதே மாதிரி மழையில் காய வச்சு அந்த பள்ளம் தோண்டி நல்லா எரிய விட்டு மூடிடணும் மண்ணை போட்டு.
ம். எரிய விட்டு அதை கறி ஆக்கி அதை அழகாக மூடுறதுக்கு இல்லை.
ஆ மூடணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கூக்கணும் பொறிக்க அந்த வைக்கல. நான் ஈரம் ஒன்றும் பண்ண முடியாது.
பெரிய அதில் ஈரம்.
இதுக்கு முன்னே செஞ்சுருக்கணும்.
ம்.
அதனால ஒன்றே ஒன்று போய் பொறிக்கணும் வந்தேன். ரெண்டு பொறிக்கணும் வந்தேன்.
ம்.
ஒன்று கொஞ்சம் போய் அன்னை அன்னைக்கு அடுப்பு பற்ற வச்சிருந்தேன் பாரு, அதில் வச்சேன் பாரு, ஞாபகம் இல்லாத விட்டுட்டேன், சாம்பலா போயிடுது.
ம். ம்.
சரி இதையாச்சும் நம்ம கூக்கம் போட்டு சுட்டு ஆ நாளைக்கு பாரு எப்படி இருக்குது பாரு.
அடுப்பில் வச்சு காய வச்சு
இதில் தான் வந்து நம்ம மாவுளி எடுக்கணும் காய்ச்சி சுற்றுறதுக்கு. அதுதான் ரெடி பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, போய் பார்க்கலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு.
இப்படி ரெடி பண்ணுறோம்.
அடுப்பு தான் பற்ற வைக்கிறேன். கள்ளி மூட்டி நம்ம திண்ணையில் பழைய வீட்டு திண்ணையில் தான் பற்ற வைக்க போகிறேன்.
மாவு
இது பிக்கக்குள்ளே ஜாக்கிரதையாக பிக்கணும். இதுக்குள்ளே தேள் இருக்கான், பூரா இருக்கான்.
தேள் இருக்கும். அதெல்லாம் மாணவரே யாரும் அந்த மாதிரி செய்யாதீங்க.
ஆமாம், அது மாதிரி பார்த்து செய்யணும். இதை இந்த மாதிரி வெறும் நல்லா கூட தேள் பூந்துருக்கும், தேள் பூ இருக்கும், பாம்பு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஏமா அந்த மாதிரி கையை வச்சிட்டாக்கா உள்ளே தேள் பூந்துருக்கும். ம் ம். தே தேள் தான் இருக்கும் மெயினாக.
ஜாக்கிரதையாக எடுக்கணும். ஆமாம்,
தேள் வந்து அந்த மட்டையில் போய் பாதுகாப்பாக அதனுடைய இது மழையில் நனைய போகிறோம், அதில் போய் பூந்துருக்கும் உள்ளே.
பூந்துருக்கும். நம்ம இந்த காயை மட்டும் பிடிக்குவோம்.
இந்த மட்டை தூக்கி இப்படி கிடாசு, அந்த மட்டை தூக்கி இப்படி கிடாச்சிரு.
மட்டையை தூக்கி வெளியே போட்டுடலாம்.
ம்.
ஏன்னா தேள் கீழ் வரும். நம்ம தூக்கி வெளியே, ஏன்னா உள்ளே வந்து தேள் கீழ் வந்து ஏமாந்து போட்டோம்னா அது மேலே மேயும்.
ம் ம். ம். ம் ம்.
அதை எடுத்து போய் போட்டோம்.
எடுத்து பாரு.
ஏன்னா சின்ன பசங்களா இருக்கிறப்ப இந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா பசங்களுக்குலாம் இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன் நான்.
ஆ ஆ.
அடுப்புல வச்சு
ஆ. அடுப்பு எரியுது.
அடுப்புல வச்சு வச்சு செஞ்சு கொடுக்குறது தயார் பண்ணிக்கலாம்.
ம். ஆ.
இது நல்லா அதுக்காட்டி காயட்டும்.
சரி.
அடுப்பு இந்த ஓரத்துலேயே வச்சுக்கிறேன்.
ம்.
தண்ணி தூக்கி வச்சிடறேன். நீ அந்த தண்ணி சுட்டு தான் குளிச்சுன்னா அடுப்புல வந்து நிறைய நெருப்பு வந்துடும்.
ம்.
அதை ஒன்று ஒன்றா அது இங்கே வைப்போம், காயட்டும்.
ம். அதான் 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 சொன்னேன் நான். சைடில் அந்த சைடில் இந்த சைடில் நாலு மூளை வச்சு அந்த தண்ணி இழுக்கும்.
அந்த இடத்துல வச்சு காஞ்சிட்டுனாக்கா சீக்கிரமா வச்சு வச்சு அப்படியே எடுத்து எடுத்து ம்
ம். அந்தாண்ட பார்த்துலாம் வை. அதுதான் வை. அந்தாண்ட பார்த்துலாம் எடுத்து சுற்றி வச்சு விடு. அந்த தீ அடிக்கிறதுலாம் வை. அந்த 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 ஈரமாக்கத்தெல்லாம் வை, சுற்றி வை.
காஞ்சதுன்னா சீக்கிரமா வந்து அது மாவு அது வேகும், ஈரம் இழுப்பேன்.
ஆமாம், ஈரம் ஈரம் இழுக்கும். ம்.
அப்படியே வச்சு வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம்.
சரி. ஆ சரி.
சூடு பண்ணி வேக வச்சு இதே நேற்று இது
ம் ம். ம். நாங்கள் கூக்கா எப்படி சொல்கிறோம் பாருங்கள், அடுப்பில் வச்சு.
இது மாதிரி தான் எடுத்துக்கிறது. வேக வேக அப்படி அப்படியே இதே பாரு வெந்துட்டா அதுலேருந்து அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம். ம். ஆமாம், அப்படியே சுரட்டிக்க வேண்டியதுதான்.
சுரண்டிக்க வேண்டியதுதான். சுரண்டி அந்த நெருப்பு அணைச்சிக்க வேண்டியதுதான்.
அது நின்றுடும்.
அவ்வளோதான், சுரண்டிக்க வேண்டியதுதான்.
நல்லா தான்.
தான்
ம்.
கத்தி துணியை பிடிச்சி இந்த மாவை அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
எடுத்துக்க வேண்டியதுதான். ம்
ம்.
இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
கறி தீத்தி
கறி தீத்தி அப்படியே கொஞ்சமாக எடுக்கிறா.
ஆ இப்படி தான் தீத்தி எடுக்கணும். தீத்தி எடுத்து இது மாதிரி எவ்வளோ கஞ்சி எடுத்துட்டேன் பாரு.
ஆமாம். ம் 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 ம்.
நல்லா அந்த பாரு, வேக வச்சு வேக வச்சு அந்த கறி எடுத்துட்டேன் பாரு. இந்த கூக்கானடி இருக்குதுல்ல அந்த மேலே.
கஷ்டமான வேலை தான். ஆனால் இது இதெல்லாம் நீங்கள் பசங்கிட்ட கொடுத்து எல்லாம் இந்த மாதிரி பண்ண போகிறீங்க, சுட்டுக்கும்.
இது ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது. இது அடுப்பில் வேக வச்சு வேக வச்சு அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். பசங்கெல்லாம் சுட்டுக்கும். ஏன்னா அதுக்கு தான் வேக வச்சு இப்போ அந்த பேப்பரை போட்டு மூடி, இது பச்சை இலையெல்லாம் போட்டு மூடிடுவோம்.
ம். ஆ.
மூடிட்டு அப்புறமேட்டு அணைஞ்ச பிறகு எல்லாத்தையும் எடுத்து கறியெல்லாம் அணைஞ்சிடும் காலைல.
இது நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி ஐடியாலாம் வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு போகிறீங்க.
ஆ.
நம்ம பெரியவங்களுக்கு தெரிஞ்சால் தான் செய்யணும், இல்லை செய் செய் செய்யக்கூடாது. இது இந்த கறி எடுக்க முடியாது, நெருப்பு மேலக்கெல்லாம் அடிக்கும் போகும்.
ஆனால் நம்ம அடுப்பு அடுப்பு வச்சு அடுப்பு வச்சுக்கிறோங்க. அதை ஒன்று ஒன்றா வச்சு கொஞ்சம் அப்படியே சூடு இறந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து.
ஆமாம். இது பசங்க அதனால் போய் சுட்டு கைக்கு சுட்டுக்கும்.
ஆமாம், சுட்டுக்கும்.
ஆ.
வச்சு வேக வச்சு வேக வச்சு இதை பாரு அழகாக பவுட்ரு ஆ கறி எடுத்துக்கணும் பாரு.
இந்த கறி எடுக்கிறோம்.
இந்த கறியில் தான் நம்ம காத்தி கட்டுறோம்.
ம் ம். அதான்.
இதே ஒரு காத்தி மாவு ஆகிட்டு போலக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம் இன்னும் எடுக்கணும்.
வராது வராது, இன்னும் இன்னும் எடுக்கணும்.
ஆ இன்னும் வேவுது வேவுது வேகட்டும்.
ஆ. அது வேகட்டும்.
வெந்த உடனே அதெல்லாம் எடுத்துரும்.
ம் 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 ம்.
இது இதுமாரி வேகணும். நல்லா வெந்தால் தான் எடுக்கலாம். இது பேர் வெந்துக்குதா? இதை எப்படி எடுக்கணும்னா இது பேர்
சரி. ம் ம் ம்
இதுதான் எடுக்கணும் கறி. வே வேக அப்படியே எடுத்துட்டு எடுத்துட்டு வச்சோம்னா வெந்துடும்.
ம் ம். சரி.
அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம் ம்.
ஆ
சரி. இதோட காற்று காட்டுக்குள்ளே காட்டுறான்.
ஆ
அதுதான் வீடியோ. இந்த வீடியோ காற்று காட்டுக்குள்ளே மாவு தயார் பண்ணுறோம்.
ம் மாவு தயார் பண்ணி பாரு வெந்து போச்சா?
ஆ. சுத்தக்குள்ளே ஆ அதை எடுக்கிறாங்க பாரு. ம். அதே தான் மாவு எடுக்கிறது.
இதான் எடுக்கணும். ஏன்னா மழை நாளில் வந்து இப்படி தான் எடுக்க முடியும்.
ம் ம்.
ஏன்னா மொத்தமாக அணைச்சி எடுத்தா வெளியில பார்த்து வைக்க முடியாது.
வேறு ஆமாம், அதுமாதிரி நம்ம இது அடுப்புலாம் பார்த்து வெளியே பற்ற வைக்க முடியாதுல்ல. ஏன் வெள்ளை தட்டை வாரி போட்டு அடுப்பு அது மாதிரி எரியுது
ஆ இது வர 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 இன்னைக்கு வந்து காலையில் சுறுசுறுப்பாக வெடி வெடி எழுந்து வீடு வாசலாம் தொடச்சிட்டு ஒரு வேலை ஆகுது, ஒரு இடத்துக்கு போகணும்.
இன்றைக்கி. ம் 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 ம்.
அதனால சரி விளக்கு தட்டு மட்டும் தீத்தி வீடு வாசல் தொடச்சி நம்ம சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு தேங்காய் வாழைப்பழம் வச்சு நிமித்தி பண்ணிடலாம் இன்னைக்கு கிருத்திகைக்கு.
ஆ. ம் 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 ம்
வடை அப்பளம் பாயசம்லாம் இன்னைக்கு செய்ய முடியாது.
ம் ம்
அர்ஜென்ட்டாக போகிறேன் நான். அர்ஜென்ட்டாக ஆஸ்பத்திரிக்கு தான் கெ கிளம்புறேன் நான்.
ம்
எதுக்குன்னா என் உடம்ப காட்டுறதுக்காக நீ டாக்டர் வர சொன்னாங்க, அதுக்காக கிளம்பிடுறேன்.
ம். அதுக்காக போகணும். ஆமாம்.
ஆமாம், நம்ம சக்கரை பொங்கல் தான் அந்த புது குண்டாலாம் வச்சுக்கிறேன்.
ம்
அதான் கவிச்சப்படாத இடத்துல வேலை செய்யணும் இல்லையா?
ம் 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 ம்
அதனால கரண்டி எந்த பெரிய இடத்துல போட்டுக்கணும் பாரு. அதை கழுவி
ம் ம்
சக்கரை பொங்கல் ச
ம் ம். விளக்குலாம் இந்த இப்போ இது வந்து விளக்குலாம் நைட்டுக்காக போடுறது இதெல்லாம்.
ஆமாம், நைட்டு போடுறதுக்காக ஊற வச்சுக்கிறேன். புது விளக்கு வாங்கிட்டு வந்தியா நேற்று?
ம் ம். ஆமாம். ம்.
அது ஆமாம், ஊற வச்சா தான் எண்ணெய் அடிக்காது.
இந்த மாதிரி தண்ணியில் ஊற வைக்கணும்.
இது பழைய விளக்கு.
ம் ம் ம்
பழைய விளக்குலாம் நல்லா ப பவுட்ரு போட்டு நம்ம சபினா பவுட்ரு போட்டு ஊற வச்சுக்கிறேன்.
ம் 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 ம்
அப்படியே கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம்னாக்கா வந்து சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடும். போயிட்டு டாக்டர்கிட்ட காட்டிக்கினேன்.
ம் ம் ம்.
அதே விளக்கு தட்டு, அதை விளக்கு தட்டு எடுத்து வச்சுட்டு அடுப்பை வச்சுக்கிறேன். இட்லி ஒரு பக்கம், பொங்கல் சோறு ஒரு பக்கம்.
ம் ம் ம்.
நீ போய் தேங்காய் தேங்காய்ன்ற வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துருக்க.
வெத்தலை வாங்கினா பூ இருந்தால் வாங்கிக்கிறேன்.
வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம நிமித்தி பண்ணிடலாம்.
ம் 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 ம்.
நிமித்தி பண்ணிட்டு கிளம்பலாம் ஆஸ்பத்திரிக்கு. சீக்கிரம் போயிட்டு வா.
சரி.
நான் அதுக்காட்டியா இதை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடுறேன்.
ம். ம். ம்.
சீக்கிரம் போயிட்டு வா.
ம்.
அதான் அது சீக்கிரமாக ஆகிறதுக்காக இது ஐடியா.
ம்.
அடுப்பில் வச்சுக்கினே அப்படியே விளக்கு தட்டி தீர்த்துடலாம் கூட்டிகிட்டு வந்து.
ம். ம். ம்.
அதான் நல்ல ஐடியா பண்ணிட்டேன்.
ம். விளக்கு தீத்துறாப்பா.
எலுமிச்சை பழம் எங்கே இருக்குது?
இதோ இருக்குது பாரு. சரி, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம், வாங்கி. தேங்காய் உடச்சி வச்சுட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மாவிளக்கு போட்டு பொங்கல் வச்சு சர்க்கரை பொங்கல் வச்சு சாமி படைக்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
தேங்காய் உடச்சி வச்சுட்டு தான் நிமித்தி பண்ணணும். அதுதான் சீக்கிரம் உடச்சி வை. நான் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து போய் வெளியே வச்சுட்டேன். வத்தியும் ஏற்றி வச்சுட்டேன். இந்த வத்தி இன்னும் ஒரு வத்தி தான் ஏற்றணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்படி வாழைப்பழத்து பக்கத்தில் இருந்தாண்ட ஒன்று இருந்தாண்ட ஒன்று வை. ம், அதான் கரெக்டு.
வேல் முருகனுக்கு அரோகரா.
நிமித்தி பண்ணுறோம். உன் பழக்கத்தை மாற்றிட்டேன் நான்.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் அழைத்து வழிகாட்ட வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அரோகரா. முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சும் அறியாமலும் செய்த குற்றங்களை வழிகாட்ட வேண்டும். வேல் முருகனுக்கு அரோகரா. மன்னித்து அருள் வேண்டும். வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த குற்றங்களை மன்னித்து அருள் புரிய வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வழிகாட்ட வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்களை மன்னித்து வழிகாட்ட வேண்டும். ம்
வண்டியில் தான் போகலான்னு பார்த்தா ஸ்கூட்டியில் மழை மழை வந்துக்கிட்டே மழை பெஞ்சினே இருக்குதா, எங்கன்னா மழையில் நனைஞ்சிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு சரி பெரிய பையன் பெரிய மாதிரி மேலேயும் வாங்க ஏற்றி வந்து விடுங்க, ஏற்றி போய் ஆஸ்பத்திரியில் விடுங்கன்னு சொல்லிக்கிறேன்.
ம் டூ வீலர் போகலான்னு பார்த்தோம், மழை வர்ற மாதிரி இருக்குது. ம் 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 வராங்க, நாங்கள் ஆசை ரெடியாக கிளம்பிடுறோம்.
அவங்க வராங்க, நானும் ரெடியாக கிளம்பியிருக்கிறேன். ஆமாம், டாக்டரை போய் பார்த்துட்டு அப்படியே வரலாம்.
ம்
வந்து சாயந்தரமாக மாவிளக்கு இது என்னது மாவிளக்கு கட்டி விளக்குலாம் ஏற்றி காத்தி சுற்றுறோம்.
ம் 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 ம்
ஆமாம், ரெடி பண்ணி அதை பொறி பண்ணி வச்சுட்டேன்.
ம்
மாவிளக்கு இப்போ இது மாவெல்லாம் கட்டி சாயந்தரம் விளக்கு ஏற்றிட்டு விளக்கு ஏற்றுற வேலை தான், சாமி படைச்சாச்சு.
ம் ம் ம்
சாயந்தரம் நல்லா விளக்கு வச்சு மாவளி சுற்றிடலாம் சூப்பராக.
ம் ம்
அவங்க வருவாங்க, அவங்க கூடயே போகலாம். மழை இல்லாத வண்டியில் போகலாம். ரெடியாக கிளம்புனா மழை பெஞ்சினே இருக்குது.
ம்
அப்புறம் தான் ஃபோன் பண்ணி சொன்னோம், மழை பெஞ்சிக்கினே இருக்குது ஆஸ்பத்திரிக்கு போனோன்னு.
ம்
அங்கே சரி வரேன் நான் இட்டுன்னு போகிறோம் நாங்கள்.
ம் சுகர் என்ன அதிகமாக இருக்குதான்னு தெரியல எனக்கு.
ரெடியாக கிளம்பி
அப்படியே அப்படியே ஓடினாங்க.
ஆ ஆ ஆமாம், சரி சொன்ன மாதிரி முட்டி.
ம் முட்டி பாருங்க, இந்த முட்டிக்கு இந்த முட்டிக்கு இதெல்லாம் வீங்குது பாருங்க.
ஆ ஆமாம், அப்படியே போகிறதே போகிறோம்.
முட்டி வளைய மாட்டுது.
சரி நீ காட்டிக்க.
ஆ ஆ ம்
ஆ அந்த முட்டி வலி மாத்திரை கொடுப்பாங்க. அப்படியே சரி முட்டியும் காட்டிக்கின்னு, ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் அப்புறம் எல்லாத்தையும் பார்த்து வந்துடலாம்.
முட்டி இந்த முட்டிக்கு இந்த முட்டிக்கு இந்த முட்டி நல்லா தெரியல.
ஆமாம், வீங்கி தான் போய்க்குது. ஆ ஆ சுகர் அதிகமாகச்சுன்னா முட்டிலாம் வீங்கும் பழகுது வயசா வயசாவ.
அப்படியே அதான் சுகர் செக் பண்ணணும் போய் பார்த்து.
அதான் சரி. ஆ ஆ மாத்திரை சாப்பிட்டு தாங்கிறாரு, அது அப்படியே இருக்குது.
ம் மாத்திரை மருந்து மருந்து வீங்குது.
ஆ சரி, அப்படியே அப்படியே பார்த்துன்னு வந்துடலாம்.
மெனு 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 ரெண்டையும் பார்த்து வந்துடும். அதுக்காக போகிறதே போகிறோம்.
ஆ போகிறதே போகிறோம், யார்ட்டையும் பார்த்து வந்துடலாம்.
ஆ ரெண்டையும் நம்ம நாட்டம் போடுவோம்.
நல்லா சூப்பர் ஐடியா தான் இது.
ஆ வாங்க வாங்க, போ உக்காரு போ.
ஆ ஆஸ்பத்திரி போய் வந்துட்டோம்.
ஆ
எங்கள் அப்பா உடம்பு சரியில்லை, அங்கேயே போய் எங்கள் அப்பா பார்த்துட்டு எனக்கு உடம்பு பார்த்துக்கினேன் வந்துட்டோம்.
ம் ம் எனக்கு கதிர்காமத்தை முட்டி காட்டணும், முட்டி கால எனக்கு எனக்கு மாத்திரை வந்து கொடுத்துட்டாங்க.
அதையும் காட்டியாச்சு. ம்
உக்காரு, தண்ணி
அப்பா உடம்பு உடம்பு முடியாத ஆஸ்பத்திரி சேர்த்து வச்சுட்டு அங்கேயே போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
போ, தண்ணி குடி போ. உட்கார் உட்காரு மாலதி.
கோரி மோடுக்கு தான், அது அடி கோரி மோடுக்கு தான் வர சொல்லிக்கிறாங்க.
ம்
மறுபடியும் கோரி மோடுக்கு தான்
ஆ
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை போனோம்.
ஆ வெள்ளிக்கிழமை.
காலையிலே போயிடுங்க ஆறு மணிக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட்டமாயிடும், பார்க்க முடியாது. அதிலே போட்டாங்க எண்பத்தாறாம் நம்பர் வந்து பார்க்கணும்னு.
ம் ம் எண்பத்தி ஆறா?
ம் எண்பத்தி ஆறுல வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க.
சரி உட்கார் மாலதி.
ஏன் அத்தை இப்ப வேணாம், டைம் ஆயிடுது.
இரு, அஞ்சு தோசை, ஆளுக்கு ஒரு தோசை.
ஐயோ இப்ப நான் போனேன் போய் விளக்குலாம் செட் ஆகாது அத்தை.
ம்
நான் கிளம்புறேன், நீங்க ஊத்தி சாப்பிடுங்க.
ம் ம் சாப்பாடு இன்னும் இருக்குது அப்பா.
சாப்பிட்டு அவ்வளோ இருந்தா பாரு மீன் சாப்பாடு.
ஆ ஆ
சாப்பிடுங்க, வீட்டுக்கு போய் சாப்பாடு செஞ்சு கொடுக்குன்னு தான் போகும்.
சரி, தோசை தான் ஊற்ற போகிறாங்க. ஆளு ஆளுக்கு தோசை சாப்பிடுங்கன்னு சொல்கிறான்.
நீங்க போய் கரெக்டா இருக்கும். ஆறு மணிக்கு அண்ணாமலை தீபம் பார்த்துட்டு விளக்கு போட.
ஆ
ஆறு மணிக்கு போய் அண்ணாமலை தீபம் பார்த்துட்டு விளக்கு போட கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ சிறுவை போய்
ம் வச்சிட்டேன் வச்சிட்டேன்.
சரி கிளம்புறேன் நான்.
பார்த்தா சரி சொல்லுமா, போய் போய் பார்த்துட்டாங்க.
காலைல போயிடுங்க ஹாஸ்பிட்டல்.
ம்
நான் பாப்பா காலைல ஸ்கூல்ல விட்டு வரேன்.
சரி சரி. காலைல ஒரு அஞ்சு ஆறு மணி ஏழு மணிக்கே போனால் கரெக்டாக இருக்கும்.
சும்மா கூட ஆமா, சீட்டுலாம் பதிய தேவையில்ல. நாங்க நீங்க அந்த கழுத்துக்கு பார்த்த சீட்டை எடுத்துன்னு போய் அப்படியே காமிச்சு பாருங்க.
ஆமாம், போய் அங்கே சீல் குத்தணும் அந்த
அப்படியே காமிச்சு பார்க்க வேண்டியதுதான்.
சீல் குத்தணும், அது காலையிலே போங்க.
வந்துக்கிறேன்னு. ம் அப்போ தான் முன்ன போய் உட்கார முடியும்.
வெள்ளிக்கிழமை.
அதனால தான் அந்த டாக்டர் சொன்னாங்க, நீங்க முன்னாடி சீட்டு இன்னைக்கு போய் பதிஞ்சிங்க, அப்புறம் போய் வெள்ளிக்கிழமை போய் பாக்குறத பாருங்க. நாங்க பார்க்க மாட்டாங்கல்ல அதை சொன்னாரு.
அதுமாரிலாம் பதிஞ்ச முடியாது, பார்க்க மாட்டாங்க. அண்ணன் அன்னைக்கு சீல் குத்தணும்.
போடுங்க.
மாத்திரை வந்ததும் போட்டேன்.
ம் ம் ம்
அவரையும் கால் வலிக்கும் போதே சாப்பிடுங்க.
பொங்கல் சோத்தை சாப்பிட்டு மாத்திரையை போட்டேன் ஹார்ட் மாத்திரையை.
ம் ஒரு மாத்திரை போட சொல்லிக்குது.
அதுக்கு தான் அங்கேருந்து வந்துட்டேன்.
அந்த தைலம் மாத்திரை பையில இருக்குது, ஊத்திக்க போகுது.
ஆமாம், அது
ஆ ஆ எடுத்து எடுத்துக்கிறேன்பா எடுத்துக்கிறேன்பா.
டாக்டர் சீட்லாம்
ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் எங்கள் அப்பா கூட இருந்துக்கு இருந்துட்டு வரலான்னு உக்காந்துங்கிறான். மாத்திரை போடல, வா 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 வான்னு கூப்பிடுறாரு. அதான் வந்துட்டேன். ஆ ஜாகிரதை ஜாகிரதை.
ஆ சரிப்பா, பார்த்து பார்த்து பொறுமையாக போங்கப்பா. ம் பார்த்து கிளம்பிட்டாங்க அவங்க.
நைட்டு போனா இப்போ ஒரு பத்து மணி வரைக்கும் இருந்து ஆ ஒரு பத்து மணி வரைக்கும் இருந்தேன் நைட்டு ஆஸ்பத்திரியில் பத்து பன்னெண்டு மணி வரையும்.
இப்ப ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் விசேஷம் வருது இல்ல, அவங்க
அப்புறம் பொழுது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் சரிப்பா.
நேற்று தானே சேர்த்தாங்க ஆஸ்பத்திரியில், அங்கே தான் இருந்துட்டு வந்தேன்.
ம் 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 சரி, அதுக்கெல்லாம் ஏற்றிட்டப்பா.
உள்ளெல்லாம் ஏற்றிட்டேன்.
ஆ
மெத்தைக்கு போகிறேன்.
ம் ம் இங்கே பாருங்க, அண்ணாமலை தீபம் ஏற்றிட்டாங்க.
மெத்தைக்கு போய் ஏற்றி வைக்கணும்.
அண்ணாமலையார் தீபம். ரேடியோ வேறு பாடுது பக்கத்தில், எடுத்து வாட்டம் இல்லாமல் நிற்கிது. விளக்க.
ரேடியோ பாடுது, விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன்.
ம் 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 இதுதான் மேலே இன்னும் முடியும் அப்படியே.
சூப்பராக மேலெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வந்துட்டேன். சுத்தமாக தான் ஏற்றிக்கிறேன் மேலே. அவ்வளோதான். நம்ம கார்த்திகை தீபம் விளக்கேற்றி, இந்த கார்த்திகை பெண்கள்னு சொல்கிறாங்களே, விளக்கு ஏற்றிட்டோம் நாங்கள்.
ம்
அழகாக வீட்டை சுற்றி அழகாக சூப்பராக விளக்கு ஏற்றிட்டோம்.
ம் ம் ம்
நாளைக்கும் ஏற்றணும் அதே மாதிரியே. ஆமாம், கார்த்தி சுற்றலான்றதுக்காக அந்த காத்திலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அது லேட் ஆகிடுது.
ம்
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தது லேட் ஆகிடுது. அப்பா போய் பார்த்துட்டு வந்ததான்.
நாளைக்கு காமிக்கிறேன்.
அதனால் நாளைக்கு தான் அது வந்து ரெடி பண்ணணும். கார்த்தி சுத்தத்தை நாட்டு காத்தி அன்னைக்கு.
ம் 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 ம்
இன்னைக்கு ரெடி பண்ணலை, நாளைக்கு சுத்தத்தை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
சரி, ஸ்ரீ யாசிக்கிறேன்.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
ம்
நான் டிஆர்சி கிரேஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
டாட்டா பாய்.